அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய துஆக்களை எழுபதாயிரம் மலக்குமார்கள் அல்லாஹ்விடம் கொண்டு போய் சேர்க்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான இன்னும் ஆதாரங்கள் நிறைந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு குர்ஆனுடைய வசனம் எந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்ததென்றால் எழுபதாயிரம் மலக்குமார்களால் நம்மினுடைய துஆக்கள் அல்லாஹ்விடம் கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றது. இன்னும் நமக்காக வேண்டி எழுபதாயிரம் மலக்குமார்கள் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் எழுபதாயிரம் மலக்குமார்கள் நம்மினுடைய வீட்டில் ஏற்படக்கூடிய ஃபித்னாக்களுக்கும் குழப்பங்களுக்கும் இன்னும் கவலைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் துஆ கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிறைய பலன்களை பெற்றுள்ள ஒரு குர்ஆனுடைய வசனம். இன்னும் அந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ்விற்கு பிடித்தமான அல்லாஹ்வினுடைய பெயர் இஸ்முல்லா ஆலம் என்று சொல்லப்படக்கூடிய நிறைய பெயர்கள் அந்த வசனத்தில் இடம் பெற்றிருப்பதின் காரணமாக அதிலும் பல சிறப்புகள் இருக்கின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. கஷ்டங்களாலும் கவலைகளாலும் குழப்பங்களாலும் சூழ்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படுகின்றது. இன்னும் தொழிலிலும் வியாபாரத்திலும் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய வியாபாரத்திலும் தொழிலிலும் செல்வ செழிப்பை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. இன்னும் பண கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு, கடன் வறுமையில் வாடிக்கொண்டிருப்பவர்களுக்கு பண கஷ்டத்தை நீக்கி செல்வம் என்ற பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குர்ஆனுடைய வசனம். இந்த ஒரு வசனத்தை நீங்கள் தினம்தோறும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஓதியவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்வில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. இன்னும் நீங்கள் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும். இன்னும் நீங்கள் எம் எப்படி துஆ கேட்டாலும், எந்த முறையில் கேட்டாலும், என்ன துஆ கேட்டாலும் உங்களுக்கு உடனடியாக அங்கீகரிக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குர்ஆனுடைய வசனம் என்னவென்றால், இந்த குர்ஆனுடைய வசனத்தை நாம் எப்படி ஓத வேண்டும் என்றால், முதலில் அஊது பில்லாஹி அஸ்ஸமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தான் நிர்ரஜீம் என்று மூன்று முறை ஓதி முடித்த பிறகு சூரத்துல் ஹஸ்ருடைய கடைசியில் இருக்கக்கூடிய அந்த மூன்று ஆயத்துகளான அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி காட்டக்கூடிய அந்த ஒரு வசனத்தை நாம் ஓத வேண்டும். அந்த வசனம் என்னவென்றால், هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار.
அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். வல்லாஹுல் காலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ள் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்லி வஹுவல் அஸீஸுல் ஹகீம். இதனுடைய தமிழ் அர்த்தம், இதனுடைய பொருள் என்னவென்றால், அவன்தான் இறைவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவனும் இல்லை. அவன் மறைவானதை மற்றும் வெளிப்படையானதை அறியக்கூடியவன். இன்னும் அளவில்லா கருணையும் இணையில்லா கிருபையும் உடையவன் அவன்தான். அவன்தான் இறைவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவனும் அல்ல. அவன்தான் மலிக், அவன்தான் அரசன், மிகவும் அவன்தான் பரிசுத்தமானவன், முழுக்க முழுக்க சாந்தியுடையவன், அமைதி அளிப்பவன், இன்னும் பாதுகாவலன், அனைவரையும் மிகைத்தவன், தனது கட்டளையை வலிமையுடையவன் செயல்படுத்தக்கூடியவன், பெருமைக்குரியவன், பரிசுத்தமானவன். அல்லாஹ் மக்கள் புரியும் இணை வைப்பு செயல்களை விட்டும் அந்த அல்லாஹ் தான் படைப்புகளுக்கான திட்டத்தை வழிவகுப்பவன், அதனை செயல்படுத்தக்கூடியவனும் அவனே, அதற்கு வடிவம் கொடுப்பவனும் அவனே, அதற்கு வடிவம் கொடுத்து அதை செயல்படுத்த சக்தி பெற்றவனும் அவன் அவனே. இன்னும் அவனுக்கு மிக அழகிய பெயர்கள் இருக்கின்றது. வானங்களிலும் பூமிகளிலும் உள்ள ஒவ்வொன்றும் அவனை துதித்து கொண்டே இருக்கின்றது. யாவற்றையும் மிகைத்தவன், இன்னும் நுண்ணறியக்கூடியவன் என்ற இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்கள் ஓதி வந்தீர்கள் என்றால் நாம் மேலே சொன்ன அனைத்து பலன்களையும் பெறக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். ஆக கண்ணியமானவர்களே, இனி வரக்கூடிய காலகட்டத்திலாவது இந்த ஒரு திக்ரை நாம் அனைவரும் ஓதி எழுபதாயிரம் மலக்குமார்களால் நம்மினுடைய துஆக்கள் எடுத்துச் செல்லப்படக்கூடிய, இன்னும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் நமக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேட, இன்னும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் நமக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய அடியார்களாக நாம் அனைவரும் ஆவோமாக. ஆமீன் என்று துஆ செய்தோனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.